இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பன் எடுத்து ஒரு மசாலா பன்னு செஞ்சு சாப்பிடுவோம். பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்காகட்டும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம். எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் பட்டர் எடுத்துடுவோம். ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கொடுப்போம். மசாலா பனானால கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஒரு 25, கொஞ்சமாக இஞ்சி போட்டு கொடுப்போம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 கருவேப்பிலை பொடியை நறுக்கணும். வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, மட்டன் சிக்கன் என்ன மசாலா இருந்தாலும் அதை கொஞ்சம் போட்டுங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி, பிள்ளைகள் சாப்பிடாது. தண்ணி, கொஞ்சமாக கெச்சப். அந்த மசாலாவை பட்டர் தடவுனா நல்லா வச்சு கொடுப்போம். இது மாதிரி ரெண்டுலேயும் தடவி வச்சுக்கணுங்க. அப்புறம் நான் இன்றைக்கி ஒரு முட்டை வைக்க போகிறேன். நீங்கள் வேண்டான்னா வைக்க வேண்டாம். கொஞ்சமாக பெப்பர், முட்டைக்கு கொஞ்சமாக உப்பு சின்ன வேண்டியதான். வச்சாச்சு, ரெடி. தவா சூடான தவாவில் கொஞ்சம் வச்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். ஒரு சைடு வச்சா போதும், பட்டர் எதுவுமே போட வேண்டாம். ரெடி ஆயாச்சு. அப்படி கடித்து சாப்பிட வேண்டியதுதான். காலையில் செஞ்சு கொடுங்க. பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வரும்போதும் செஞ்சு கொடுக்கலாம். பிஸியான காலை நேரத்தில் இது மாதிரி பன்னு வாங்கி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. எல்லாருக்கும் பிடிக்கும் இது. வீட்டில் உள்ள சிம்பிள் பொருளை வச்சு சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ஒரே ஒரு முட்டை மட்டும்தான் அதில் செலவான விஷயம், வேறு எதுவுமே இல்லை. வேறு எதுவுமே ஈஸியாக செய்யலாம், கஷ்டப்படாமல் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all. இது மாதிரி ஈஸி சமையலுக்கு கைஜாஸ் குக் புக்கை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Have a good day to all.